ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறமா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு அப்புறமா நம்ம Sai Motivation பதிவு நம்ம வந்து பதிவிடுறோம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நிகழ்வை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட சாய் இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே ஒரு சாய் பக்தரின் துன்பத்தை வந்து போக்குனார். அவரோட குழந்தையை வந்து பாதுகாத்தார். அது என்னங்கிறத தான் இந்த பதிவிலேருந்து பார்க்க போகிறோம். நம்ம சாய் பக்தரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த அவரே நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அதை கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
வணக்கங்க. என் பேர் குமரேசன். முதல்ல சாய் பக்தர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கங்க. எனக்கு எனக்கு ஒன்றரை வயசில் ஒரு குழந்தை இருக்குங்க, பையன். ரீசெண்டாக என் குழந்த வந்து ஒரு ரூபா காயின் வந்து சாப்பிட்டாப்படி. அது வகுத்து பகுதியில் போயிடுச்சு. டாக்டர் ஸ்கேன் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாருங்க, வகுத்து பகுதியில் இருக்குது, அது வந்து நீங்கள் டியூப் போட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாப்பிடிங்க. அப்புறம் நான் போகிற வழியில் பாபா கடுமையான பிரார்த்தனை வச்சுட்டு போயிட்டேங்க. டாக்டர் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் மோசம் மூலியம் வரும், இல்லைன்னா டியூப் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மீண்டும் வரும்போது சாய்பாபா வணங்கிட்டு தான் வீட்டுக்கு வந்தேங்க. அப்புறம் சனிக்கிழமை நாள் சாயண்ணாவை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைங்க, என் பிரச்சனையை சொன்னேங்க. நீங்கள் எனக்காக கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொன்னேங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நேற்று அது மோசம் மூலியமாகவே வந்துருச்சுங்க. சாய்பாபா என்னோடய பிரார்த்தனை கேட்டு நிறைவேற்றிட்டாருங்க. சாய்பாபாவுக்கு கோடான கோடி நன்றி. குறிப்பாக சாயண்ணாக்கு கூட்டு பிர சொன்னதுனே கூட்டு பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னாருங்க. அவருக்கே என்னோட நன்றி.
கேட்டிருப்பீங்க, சாய் பக்தர் நம்மள்கிட்ட வந்து பேசுனது நம்மளோட சகோதரர், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரர். அவர் முதல் தடவை என்கிட்ட பேசும்போது ரொம்ப பயந்து போய் பேசினார். என்னென்னா, அவரோட குழந்தை வந்து கேட்டிருப்பீங்க, ஒரு ரூபா காயின் காசை வந்து முழுங்கிட்டான். அந்த சின்ன பையன், ஒன்றரை வயசு தான் ஆகுது. எல்லாரும் சொல்கிறது நினைக்கிறது ஒன்று சரிதான். என்னென்னா, வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக மோஷன் வழியாக போகிறோம் அப்படிங்கிறத நம்மளும் சொல்லுவோம். அது அவருக்கும் தெரிந்திருந்தது. ஆனாலும் நான்கு நாட்களாகியும் அந்த காசு வந்து வெளியே வரல. அந்த காயின் வயிற்றுலேயே இருக்குது. அதான் பிரச்சனை. இப்போ நம்ம வெளியே இருக்க குழந்தைக்கு அப்படின்னா நம்ம சிம்பிளாக சொல்லிடுவோம், வந்துடுவோம், வாழைப்பழம் நிறையா கொடுங்க, அது இதுன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம வீட்டில் நம்மளோட குழந்தைக்கு அந்த மாதிரியான நிலைமை வந்துச்சுன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோட மனது எவ்வளவு பரிதவிக்கும். அந்த சூழ்நிலையை உணர்ந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பரிதவிப்பு. அந்த ஒரு அப்பா, அந்த ஒரு தந்தை ப அவரோட உள்ளத்தோட தவி தவிப்பு அவரோட வார்த்தையில் வந்து தெரிந்தது, பயம். ஏன்னா நான்கு நாட்கள் ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாளாக வந்துருந்தால் பரவாயில்ல, நான்கு நாட்கள் ஆனதுனால டாக்டர்ஸும் வந்து டியூப் மாதிரி விட்டு தான் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ரொம்ப பயந்து போயிட்டாங்க. பயத்தோடு எனக்கு கால் பண்ணார், பிரார்த்தனை பண்ணிக்க சொன்னார். நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அவரும் கோயிலுக்கு போயிட்டு நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணார். அவரோட பிரார்த்தனை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே நிறைவேறி நல்லபடியாக அந்த குழந்தையோட காயின் மோஷன் வழியாக வெளியே வந்துருச்சு. சந்தோஷமாக அவரும் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அண்ணா வந்துருச்சு அண்ணா அப்படின்னு. பாருங்கள், கரெக்டாக பள்ளி சவுண்டு கேட்குது. பாபாவோட ஆசீர்வாதம் தான். அதாவது என்ன பேசுறதுன்னு தெரில, இது சொல்லி வச்ச மாதிரி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்க. பாபா நம்ம கூட இருக்கார். பள்ளி கத்துது, சவுண்டு கேட்குது, உணர்த்துறாரு. எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கூடவே பயணம் செய்துக்கிட்டே இருக்கார் நம்மளோட பாபா. நம்மளோட பிரார்த்தனைகள், நம்மளோட மனவேதனைகள் எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். இந்த மாதிரி நம்மளோட பிரார்த்தனைகளும் அந்தந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நிறைவேறும். நம்ம கொஞ்சம் பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருப்போம். இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது. நம்ம வந்து ஷிரடிக்கு போக போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பன்னிரெண்டாம் தேதி பாபாவோட மகா சமாதி நாள். அவரோட சக்தி அபரீதமான ஒரு நாள். அந்த நாள் அவர் அந்த உடலோடு இருக்கும் பொழுது, உடலும் ரத்தமும் சதையாக சதையாக இயங்கி கொண்டிருக்கும் பொழுது எவ்வளவு வீரியத்தோடு இயங்கிக்கிட்டு இருந்தாரோ அதை விட பன்மடங்கு சக்தி கொண்டவராக இன்னும் செயல்பட ஆரம்பித்தார் நம்மளுக்காக. அந்த ஒரு அற்புதமான நாள் பாபாவோட மகா சமாதி நாள். அந்த நாளில் நம்ம ஷீரடிக்கு போக போகிறோம். அந்த முக்கியமான அந்த புனிதமான ஒரு நாளில் அங்கே விசேஷமாக நம்ம பூஜை செய்ய போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனைகள் செய்ய போகிறோம். நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அங்கே தரிசனம், அது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கிற முக்கியமான நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறோம். சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள், இது எல்லாமே நம்ம வந்து செய்ய போகிறோம். நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நூற்றி எட்டு தேங்காய் சமர்ப்பிப்பதிலிருந்து இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம செய்ய போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாபாவோட சமாதி நாள் அன்றைக்கி அங்கே எப்படி இருக்கும், எவ்வளோ விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறது. அந்த முக்கியமான ஒரு நாளில் நம்ம சாய் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக அந்த நிகழ்ச்சியில் நம்ம சேனல் மூலமாக பங்கெடுத்து அங்கே இருக்க நிகழ்ச்சிகளை என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து பயணம் செய்ய போகிறீங்க. இது எல்லாமே அற்புதமாக நடக்க போகுது.
இன்னும் ட்ரெயின்லாம் ஃப்ளைட்டாக எதுவும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. டிக்கெட் இன்னும் புக் பண்ணல. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து தான் கன்ஃபார்ம் ஆகும். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து பயணம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆத்மார்த்தமாக அங்கே ஒன்றாக இணைந்து ஸ்ரீ சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி படித்து நூற்றி எட்டு நாள் ஸ்தவன மஞ்சரி பாராயணத்தை மீண்டும் தொடங்க போகிறோம் பாபாவோட மகா சமாதி நாள் அன்று. அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து கலந்துக்கோங்க, ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க. நூற்றி எட்டு நாள் அந்த தொடர் பாராயணம் நிகழ்வில் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் கலந்துக்கணும். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளும் வந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். நீங்களும் நம்பிக்கையோடு வந்து கலந்துக்கோங்க, எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட விடாமுயற்சியை வந்து விட்டுறக்கூடாது, தன்னம்பிக்கையை இழந்துடக்கூடாது. நம்மளோட குரு நம்ம கூட இருக்கார், நல்லவங்களாக இருக்கணும். அதே நேரத்தில் விவேகம் உள்ளவங்களாகவும் நடந்துக்கணும். ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு கத்தி மேலே நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் தான் இன்றைக்கி இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கை பயணத்தில் பாபா நம்மளை கரை சேர்ப்பாருங்கிற நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னெடுத்துட்ருக்கோம். நமக்காகவும் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்காகவும் நம்மளோட குழந்தைகளுக்காகவும் நம்ம குடும்பத்தை சேர்ந்த பெரியவங்களுக்காகவும் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காகவும் இப்படி பல விஷயத்துக்காக ஒவ்வொருத்தரும் வந்து பிரார்த்தனைகளும் முயற்சிகளும் மேற்கொண்டுட்ருக்கோம். இப்படி எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் பாபா நிறைவேற்றி வைப்பார். நம்மளை முக்கியமாக நல்ல மான மரியாதையோட கௌரவமாக தலை நிமிர்ந்து எதற்கும் சளைத்தவங்க நம்ம கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்ம தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான அனைத்து வழிமுறைகளையும் அனைத்து வசதிகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து நம்மளை ஒரு கண்ணியமான ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து நமக்கு வந்து அமைத்து கொடுப்பார் நம்மளோட பாபா, நம்மளோட சாய். எல்லோரும் அதை மனப்பூர்வமாக நம்புவோம். இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். நம்மளோட சின்ன சின்ன ஆசையிலிருந்து தீர்க்க முடியாத சிக்கல்கள் வரைக்கும் எல்லாத்தையும் அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுவோம். நம்ம சக்திக்கு உட்பட்ட முயற்சிகள் செய்துக்கிட்டு இருப்போம். சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பாபா வந்து நிவர்த்தி செய்து கொடுப்பாரு. ஒரு கதவு மூடிடுச்சேன்னு கவலைப்பட வேணாம், இன்னொரு கதவு நிச்சயமாக திறக்கும். எதுவுமே வாழ்க்கையில் முடிவு கிடையாது. ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு தொடக்கத்திற்கான ஆரம்பம். வாழ்க்கை இது மட்டும்தான் அப்படின்னு எதையும் நினச்சி நீங்களே முடிவு பண்ணாதீங்க. ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தை நமக்கு நம்மளோட பாபா நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. சின்ன சின்ன விஷயத்துக்காகவும் ஒரு சில சந்தோஷங்கள் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையை வெறுத்துடக்கூடாது. ஆன்மீக பாதையிலேருந்து விலகி போயிடக்கூடாது. முக்கியமாக நம்மளை நம்ம வந்து வெறுத்துடக்கூடாது.
நம்ம பாசிட்டிவாக இருக்கணும். நாலு பேருக்கு பயனுள்ள வகையில் நம்மளோட வாழ்க்கை அமையும், அமைத்து கொடுப்பாரு. நம்ம சாய் பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்குது. நமக்கான வாழ்க்கை மட்டும் கிடையாது, நம்மளோட வாழ்க்கை மற்றவங்களுக்காகவும் அந்த வாழ்க்கை என்னங்கிறதையும் பாபாவே நமக்கு வந்து புரிய வைப்பார். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.